ஒரு பாதிரியார் ஒருத்தர் ஒரு கப்பலில் போயிருந்தார். கடலில் கொந்தளிப்பு வந்து கப்பல் கவுந்துச்சு. இவர் அந்த இவர் கேப்டன் கேட்குறாரு, நீ ரிப்பேர் பண்ணுற வரைக்கும் நான் எதிரில் இருக்கிற தீவுக்கு போயிட்டு வரேன். நான் போயிட்டு வாங்க சாமின்னு நான் பாதிரியார். இவர் அங்கே வந்தார். வந்த உடனே ஒரு சின்ன தீவு, ஜனங்கள்லாம் உக்காந்துக்கிறாங்க. கப்பல் கேப்டன் இந்த தீவில் யார் இருப்பாங்கன்னு. யாருக்கிறாங்க? 3 கிழவங்க தாங்கிறாங்க, வயசானவங்க. தீவு விட்டு அங்கே வெளியே வந்தது இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லைன்னு. சரி, நான் 3 பேர் கையில் பைபிளை கொடுத்து பரமண்டலத்தில் இருக்கிற பிதாவேன்னு அவங்களுக்கெல்லாம் வேப்பலாச்சு கிறிஸ்டியன் ஆக்காமல் வர்றதில்லை இன்னைக்கு அப்படின்னு. இந்த 3 கிழவங்க கிட்ட போல அவங்க, வாங்க சாமி எங்கள் தீவு வந்துக்கிறீங்க, தேன் சாப்பிடுங்க, தென்னை மாவு சாப்பிடுங்க, வாங்க கொடுத்தாங்க. இவர் சொன்னார், நீங்கள் என்ன ப்ரேயர் பண்ணுறீங்க அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, நாங்கள் வந்து 3RE 3RV have mercy on அஸ்ன்னு சொல்கிறோம். ஹோலி ட்ரினிட்டி, பிரம்மா விஷ்ணு சங்கர், அது மாதிரி நீங்கள் 3 பேர், நாங்கள் 3 பேர், எங்கள் மேலே கருணை காட்டுங்க, 3RE 3RV please have mercy on us, இதாங்க எங்கள் ப்ரேயர்னாங்க. ஓ, அது நீங்கள் வந்து ஓல்ட் டெஸ்டமெண்ட்லன்னு சொல்கிறீங்க, வாங்க நான் உங்களுக்கு நல்லா ப்ரே பண்ணுறது கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு. சரி சாமின்னாங்க அவங்க. இவர் அவங்களெல்லாம் உட்கார வச்சு வேப்பில அடிக்காத குறையா சொன்னார், பரமண்டலத்தில் இருக்கும் எங்கள் பிதாவே, உங்கள் நாமம் மகிமைப்படுவதாக, நீங்கள் எங்களிடத்தில் களி கூறுவது போல் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரிடத்திலும் நாங்கள் அன்போடு இருக்க நீங்கள் அருள் செய்வீராக. எங்களுக்கு அன்றன்றைக்கு வேண்டிய ஆகாரத்தை அன்றன்றைக்கு எங்களுக்கு தாரும். ஆமென். அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தாரு. சரி, நம்ம 3 பேரும் கிறிஸ்டின் ஆகிட்டோம், இன்னைக்கு நல்லா சாதிச்சோம்னு சொல்லி திருப்பி கப்பல் ரிப்பேர் ஆச்சு வந்து நிற்கிறாரு. கப்பல ஒரு 4-5 கிலோமீட்டர் போயிட்டாரு. பார்த்தா அந்த 3 கிழவனுங்க தண்ணி மேல நடந்து வர, தண்ணி மேல லெப்ட் ரைட் போட்டு நடந்து வராங்க. சாமி கொஞ்சம் நில்லுங்க, நீங்க சொல்லி கொடுத்ததுல எங்களுக்கு ஒரு டவுட். என்னடா இவங்க தண்ணி மேல நடக்கிற அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கிறாங்க, நாம இவங்களை ஏதோ சாதாரணமான நினைச்சு இவனுக்கெல்லாம் வேப்பராச்சி பைபிள்லாம் சொல்லி கொடுத்து சொன்னேன்னா நீ மோட்சத்துக்கு வருவேன்னு சொல்லிட்டுமே அப்படின்னு. என்ன டவுட்டுனாங்க. நீங்க சொன்னதுல ஒரு வார்த்தை எங்களுக்கு சரியா புரியல சாமினாங்க. பாதிரியார் நீங்க போயிட்டு வாங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும்.